தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். தற்போது செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அதிமுகல இருந்து விலகி தவெகவோட இணையறது தான் தமிழ்நாட்டுடைய ஹாட்டஸ்ட் டாபிக்காகவே பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயம் குறித்து சவுக்கு சங்கர் தன்னுடைய கருத்தை முன் வச்சிருக்காரு. சவுக்கு சங்கர் முன் வச்ச கருத்துக்கு நான் உடன்படுறேன் அப்படின்னு சீமான் அவர்களும் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்பிலே பேசியிருக்காரு. இந்த தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். அதிமுக கட்சியிலிருந்து விலகிய செங்கோட்டையன் தற்போது தாவேக்கால இணைந்திருக்காரு அப்படின்றத தமிழ்நாட்டில் அனைவருமே ஒரு பேசக்கூடிய விஷயமாக மாறி இருக்கு. இவ்வளவு ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதி எதனால தற்குறி கூட்டம்னு சொல்லப்படுற தாவேக்காவோட இணைந்தாரு அப்படின்றத அனைவருடைய கேள்வியாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்து பல்வேறு தரப்புல இருந்து விமர்சனம் வந்திருந்தாலுமே தமிழ்நாட்டுடைய ஒரு முன்னணி பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் தன்னுடைய சவுக்கு மீடியா வலையொலியில செங்கோட்டையன் குறித்தும் தவெக குறித்தும் ஒரு சில சர்ச்சை மிகுந்த விஷயங்களை பேசியிருக்காரு. இதுல அவர் சொல்லிய முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா, 75 வயது தாண்டி இருக்கக்கூடிய செங்கோட்டையன் தாவேக்காவுடைய மேடையில ஏறி தலைவர் விஜய்னு சொன்னா அது எவ்வளவு அசிங்கமாக இருக்கும் அப்படின்றதையும், புஸ்ஸி ஆனந்த் பேசுற மாதிரி ரொம்ப நகைச்சுவையாக அவரு பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு, விஜய் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இனிமே பிளாஸ்டாக தான் இருக்கும் அப்படின்ற விஷயங்களை செங்கோட்டையன் சொன்னாரு அப்படின்னா இவ்வளவு ஆண்டுகளாக அவர் பயணித்த அரசியலுக்கே ரொம்பவே கேவலமாக மாறிடும் அப்படின்றத சவுக்கு வைக்கக்கூடிய விமர்சனமாக இருக்கு. இந்த ஒரு விஷயத்துல சவுக்கு சங்கர் சொல்லியிருப்பது உண்மையிலேயே ரொம்ப ஏற்கும்படியான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதி தாவேக்காவோட இணைந்து விஜய தன்னுடைய தலைவர்னு சொன்னாரு அப்படின்னா அவருடைய அரசியல் பயணத்திற்கே ஒரு பெரிய பிளாக் மார்க்காக மாறும் அப்படின்றத நிதர்சனமான உண்மையாக இருக்கு. மேலும் பேசும் சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒருவேளை அவர் கட்சியிலிருந்து விலகியதுமே அரசியலிருந்து ரிட்டையர் ஆயிருந்தாரு அப்படின்னா ஒரு பெரிய மரியாதையோட விலகி இருப்பாரு. இனிமே அவருக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் சிக்கலாக போய் முடியறது மட்டும் இல்லாம இவ்வளவு ஆண்டு அவர் அரசியல்ல பயணிச்சதற்கே ஒரு பெரிய கேவலமாக மாறப்போகுது அப்படின்றதா சவுக்கு வைத்த விமர்சனமாக இருக்கு. இது குறித்து சீமான் அவர்களும் தன்னுடைய பிரஸ் மீட்லேயே ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. செங்கோட்டையன் மேல நாங்க எல்லாருமே ஒரு பெரிய மரியாதை வச்சிருந்தோம். அவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவும் இவ்வளவு ஆண்டுகால அவருக்கு அரசியல் எக்ஸ்பீரியன்ஸும் பாத்தீங்கன்னா அவர் தாவேக்காவோட இணையிறது அப்படின்றது அவரே ரொம்ப சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயம். இருந்தாலும் அவர் தாவேக்கால இணைந்தது அப்படின்றது எங்க அனைவருக்குமே ஒரு பெரிய மன வருத்தத்தை தான் அளிக்குது அப்படின்றதா சீமான் அவர்கள் சொல்லிய விவாதமாக இருக்கு. எனக்கும் சவுக்கு சங்கருக்கும் 1008 கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர் வைக்கக்கூடிய சில விமர்சனங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அனைவராலுமே ஏற்கும்படியாக தான் இருக்கும் அப்படின்னு, ஒரு சில விஷயங்களை மாற்றிக்கிட்டாரு அப்படின்னா ஒரு நல்ல பத்திரிகையாளராகவே சவுக்கு சங்கர் இருக்கலாம் அப்படின்னு சவுக்கு சங்கருக்கு சீமான் அறிவுரையும் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் கொடுத்திருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் தவெக கட்சியை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.